Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்தில் தொடர் கனமழையால் பாதிக்கப்பட்ட கீரிப்பாறை வெள்ளாம்பிமலை வாழ் மக்களுக்கு நிவாரண உதவியாக அரிசி, சோப்பு, பிஸ்கட் மற்றும் அத்தியாவசிய தேவையான பொருட்களை கலப்பை மக்கள் இயக்க நிறுவன தலைவர் பி டி செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். மேலும் மலைவாழ் மக்கள் தங்களது அடிப்படை தேவையான கல்வி, குடிநீர், வேலைவாய்ப்பு உருவாக்கி தருமாறு அவரிடம் கோரிக்கை வைத்தனர். மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக பி டி செல்வகுமார் அவர்கள் மக்களிடம் உறுதியளித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் வக்கீல் பாலகிருஷ்ணன், வெள்ளாம்பிமலை சமூக சேவகர் பானுமதி, கிராம சபை தலைவர் வசந்தா மற்றும் பாலகிருஷ்ணன், செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மலையில் கீரிப்பாறை ஒரு அழகான மலை கிராமம். இங்கே வந்து இருந்தாலே அவ்வளவு ஒரு பூமி தாயின் ஒரு சொர்க்கம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான ஒரு இடம். அந்த மாதிரி இடத்துல நாங்கள் வந்து இந்த மழை வந்து சமீப ஒரு நாலு நாட்களாக உங்களுக்கே தெரியும், குமரி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்துட்டு இருக்குது. இங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க. ஆனால் ஊர்கள் இருக்கிற இடத்துல சாமானிய எல்லாம் ஊர் பெரிய பெரிய டவுனில் வந்து எல்லாருமே ஏதாவது உடனுடனே எல்லாரும் உதவி செய்துருவாங்க. எங்களுடைய சிந்தனையே எந்த பக்கம் மக்களுக்கு போய் சென்றடையாது, எந்த பக்கத்தில் அந்த மக்களை யார் பார்க்க மாட்டாங்க, அந்த இடங்களுக்கு நாங்கள் போகணுங்கிறதுல எனக்கு எல்லாமே உல்டாவாக சிந்திக்கிற ஆட்கள் நாங்கள். அதனால தான் நான் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேலே நாங்கள் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாச்சு. இலவசமாக தான், எல்லாமே எங்களுடைய சுய உழைப்பில் தான் அதை கட்டி கொடுத்துட்ருக்கோம். எனக்கு இன்னைக்கு இங்கே வரும்போது அந்த பகுதியில் ரெண்டு இடத்துல தண்ணி அடைச்சிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க, வாழைத்தோப்பு அந்த பகுதிகளில். அப்போ அந்த தண்ணி அடைக்கிற இதெல்லாம் நம்ம பார்த்து எல்லா இடமும் நேற்று வந்து அதே மாதிரி இந்த ரெண்டு குளங்கள் உடைக்கிறத நாங்கள் தான் நின்று உடைக்கும் போது அதை உடைச்சி விட்டு அதெல்லாம் கிளியர் பண்ணி அந்த மக்களுக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்துட்டு வந்தோம் நேற்று. நேற்று ஃபுல்லாக அந்த வேலை தான் மலைக்குள்ளே. இன்னைக்கு அதை தாண்டி ஒரு இந்த மலைப்புற கிராமங்கள் மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் இந்த பகுதிகளுக்கு வந்தேன். இங்கே வந்த பிறகு தான் நம்ம அருமை தம்பி பிரதீஷ் தானே, பிரதீஷ் பிரதீஷ் அவர்கள்ட்ட பேசும்போது தான் அந்த மக்களுடைய எல்லா நிலைமையும் எனக்கு புரிஞ்சுது. அடிமட்டத்தில் இருக்கிறவங்க, ஆதரவு இல்லாதவங்க எப்பவும் உயரணுங்கிறதுக்காக நாங்கள் நிறைய செயல் திட்டங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேலே நாங்கள் படிக்க வச்சுட்ருக்கோம் இந்த மாதிரி கஷ்டப்பட்ட குழந்தைகளை.
அந்த வகையில் இந்த கிராமப்புறம் தான் எங்களுக்கு முக்கியம். இந்த கிராமம் வளர்ந்தாதான் இந்த மக்கள் வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். அப்போ அவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்புக்கு என்ன செய்யணும், அவங்க நல்லா வளரணும்னா வேலை வாய்ப்பு தான் ரொம்ப முக்கியம். அந்த வேலை வாய்ப்புக்கு என்ன செய்யணுங்கிறக்காக தான் இன்றைக்கி சகோதரி நம்ம பானுமதி மேடத்திட்ட காலையில் கேட்டேன். அவங்களுக்கு யார் யாருக்கும் உங்களுக்கு இதில் ஒரு தையல் மிஷின் வச்சு பிழைச்சிக்கலாம், இல்லை ஒரு கிரைண்டர் வச்சா மாவு அரைச்சி இது பண்ணி எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அப்புறம் இல்லைன்னா வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் ப படித்து ஏதாவது பிள்ளைகள் இருந்ததுன்னா நம்ம அங்கே ஏதாவது அவங்களுக்கு கம்ப்யூட்டர் கற்கிறதுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால், அதே மாதிரி இளைஞர்களுக்கு ஏதாவது அவங்க ஸ்போர்ட்ஸுக்கோ இல்லை வேறு ஏதோ அவங்களுடைய வேலை வாய்ப்புக்கு ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படுது வரவங்க நீங்கள் பானுமதி மூலமாகவோ பிரதீப் மூலமாகவோ என் நம்பர் அவங்ககிட்ட இருக்குது, நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம கண்டிப்பாக அவங்க வளர்ச்சிக்கு நம்ம உதவி பண்ணுவோம் கண்டிப்பாக. கீரிப்பாறை வெள்ளாம்பி மலையில் வந்து நாங்கள் இன்றைக்கி இந்த மலை பகுதியில் இருக்கிறோம். அந்த மலை பகுதி மக்களுக்கு வந்து அவங்கள வந்து சந்திக்க வர்றதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அவங்க யாருமே அவங்களுக்கு அந்த அந்த பேரிடர் காலங்கள்பாங்க இல்லையா, இப்போ இந்த மழை பீரியடில் எல்லா ஊர்களில் எல்லாருக்கும் எல்லாரும் உதவி செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒதுங்கி இருக்கின்ற இடம் நம்ம கன்னியாகுமரி பகுதிகளில் இது ரொம்ப ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம், மலைப்பகுதி. இந்த பகுதி மக்களுக்கு இன்றைக்கி நம்ம ஏதாவது செய்யணும். இந்த தண்ணி சில இடங்களெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிற இடத்துல நேற்றுலேருந்து நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அங்கே இருக்கிற அடைப்புகள் அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் அடைப்புகளை சரி பண்ணி நீர் வசதியை சரி பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்தோம். அந்த வகையில் இந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்தது அவங்க கூட இன்றைக்கி நம்ம அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். இந்த நாலஞ்சு நாள் அவங்க எந்த வேலைக்கும் போகலை அந்த மழை காரணமாக. அந்த மக்களும் நம்மளுடைய மக்கள், அவங்க கூட நம்ம இருக்கணுங்கிற கலைப்ப மக்கள் இயக்கம் சார்பாக எனக்கு அந்த ஆசை இருந்தது. அதனால் இன்னைக்கு முழுக்க இங்கே தான் இருக்கிறேன். அவங்க கூட இருந்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வாழ்க்கையில் எப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து எப்படி இன்னும் ஒரு அடிமைகள் மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய வேலைகள் சுரண்டி சுரண்டி அவங்க இன்னும் ஒரு கூலி தொழிலாளிகளாகவும் அன்றாடம் கூலிகளுக்கு கூலி வேலை செய்பவர்களாகவும் இன்றைக்கி அவங்க கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மலை பிரதேச மக்கள் வாழ்வியலில் உயர வேண்டும் என்று எவ்வளோ எவ்வளோ ஒரு குரல் கொடுத்தாலும் இன்னும் அவங்களுடைய வளர்ச்சி அப்படி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு போதிய ஒரு நல்ல குடிநீர் வசதிகள் கூட இல்லைங்கிறத பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்கிறது.
இங்குள்ள பெண்கள், இளைஞர்களை நான் தத்தெடுத்து வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுங்கிறதுக்காக, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணுங்கிறதுக்காக நான் கேட்டுக்கிட்டேன். அது கண்டிப்பாக வெகு விரைவில் அந்த பயிற்சி கூடங்கள் இங்கே திறக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலத்திட்ட உதவிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
இது நடிகர் விஜய் சொல்லி தான் பண்றீங்களா, இல்லை நீங்க தனிப்பட்ட முறையில் பண்றீங்களா?
நான் நடிகர் விஜய் என்னுடைய அபிமானி. அவர்கிட்ட நான் வேலை பார்த்ததெல்லாம் உண்மைதான். இப்பொழுது நான் வந்து என்னென்னா, என் பகுதி இது. நான் அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஆண்டுகள் நாங்கள் வேலை பார்த்துருக்கேன். எனக்கு வந்து குமரி மாவட்டம் என்பதால் நான் அந்த குமரி மாவட்ட மக்களுக்காக உழைக்க வேண்டும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராட வேண்டும். அடிப்படையில் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு மிக அடித்தடி கஷ்டத்தில், அதாவது ரொம்ப மோசமான சூழலிருந்து வளர்ந்தவன். அதனால் இப்போ நான் வந்து என்னால் உழைத்து உழைக்கிறதுக்கு கடவுள் ஒரு நல்ல வாய்ப்பு சூழலை உருவாக்கிறாங்க. இந்த உழைப்பு மூலமாக என் மக்களுக்கு, என்னை சார்ந்த மக்களுக்கு நான் அவங்க வாழ்வாதாரத்துக்கு உயர் உயர வேண்டும், அவங்க வளர்ச்சிக்காக நான் பாடுபட வேண்டும் என்பதற்காக கலப்பை மக்கள் இயக்கம் என்று ஒன்று தொடங்கியிருக்கேன். இந்த கலப்பை மக்கள் இயக்கம் மூலமாக முடிஞ்ச அளவுக்கு கல்வி, எந்தெந்த இடத்துலலாம் நம்ம கல்வி கூடங்கள் கட்டி கொடுக்கணுமோ, அதே போல் கலையரங்கங்கள், வகுப்பறைகள், அதாவது யாருமே பின்புலம் இல்லாத, அதாவது அப்பா அம்மா இல்லாமல் இல்லை க கணவனை இழந்த பெண்கள், அவங்களுக்கு தொழில் மற்றும் கல்விக்காக முழுக்க அர்ப்பணிச்சிருக்கிறேன். நிறைய கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு அறநூறு பேர்த்துக்கு மேலே வேலை வாங்கி வாங்கி கொடுத்துருக்கேன் இளைஞர்களுக்கு. இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் கல்வியும் கொடுத்துட்டா, தொழிலையும் கொடுத்துட்டா அவங்க நல்லா வந்துடுவாங்க. இங்கே சிலர் பிரிவினைங்கிற இதை வச்சு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி மக்களுக்குள் சண்டை சச்சரவை உருவாக்குறதுக்கு நிறைய நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதிலிருந்து மாறுபட்டு பயணப்பட வேண்டும் என்பதற்காக நானாக உருவாக்கப்பட்டதுதான் கலப்பை மக்கள் இயக்கம்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இதுல வந்து நடிகர் விஜய் அவர்கள் அரசியல்ல களமிறங்க இருக்கிறார்களா? இது பற்றின உங்களோட
எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த சூழலில் அவர் க களம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இனி வந்து அந்த கட்டமைப்பை சரியாக பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அதற்கான சூழல் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால இந்த பா பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவர் களம் இறங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆமாம்,
இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்கா? கலப்பை மக்கள் சார்பா, இயக்கம் சார்பாக?
இல்லை கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக நம்ம எலெக்ஷனில் நிற்போன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ
நான் நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் நிற்கான அந்த சூழல் இல்லை எனக்கு. ஏன்னா நிறைய பேர் யாருக்கு இவர் ஆதரவு கொடுப்பாரான்லாம் என்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. நான் இங்கே இன்னும் அதை பற்றிலாம் முடிவு எடுக்கலை. எங்களுடைய கட்டமைப்பை சரி சீர்திருத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய கட்டமைப்பை ஏழை இளைஞர்கள் அவங்க வளர்ச்சி தான், அவங்களுடைய கல்வி தான், அவங்களுடைய தொழில் தான். கிளியராக இருக்கிறோம். அதில் கன்னியாகுமரியே பெஸ்ட்டு ஒரு மாவட்டமாக படிப்புலையும் சரி, அவங்களுடைய வேலை வாய்ப்புலையும் சரி, தொழிலையும் சரி நம்பர் ஒன்னாக ஆக்கணுங்கிறதுல எனக்கு ஒரு ஒரு பெரிய, அதுக்காக தான் நான் ஒரு துடிப்போடு செயல்பட்டுருக்கேன். அந்த செயல்பாடுகள் மட்டும்தான் இப்போ இருக்குது. கண்டிப்பாக பார்லிமெண்ட் தேர்தலெல்லாம் கண்டிப்பாக நான் நிற்க மாட்டேன்.
உங்கள் பணி சிறக்க பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
மக்களோட கோரிக்கைகளுக்கு.
அவங்க சொல்லியிருக்காங்க தண்ணி அடிப்படை
இல்லை, அவங்களுக்கு இந்த அடிப்படை வசதி வந்து இருக்கு இல்லையா, அவங்களுக்கு படிப்பு படி படிக்கிறதுக்கு ஸ்கூல் இருந்தாலும் இன்னும் அந்த பயிற்சி கூடங்கள்லாம் ஒழுங்காக இல்லை, முறையாக இல்லை. அந்த பயிற்சி கூடங்கள் வேணும். பயி பயிற்சிகள் இருந்தால் தான் அவங்க வேலை வாய்ப்புகள் மற்றவங்க கூட போ போராடி அவங்களும் வேலையை செய்ய முடியும். அடுத்தபடியாக இன்னொரு பெரியவர் சொன்னார், தண்ணி இங்கே நல்ல ஒரு முறையான தண்ணி வசதி இல்லை. நாங்கள் அந்த தண்ணி வசதி பண்ணுறதுக்கு அடுத்த கட்டமாக வந்து நம்ம ஆனு அவங்க ஊர் தலைவர்கள் அவங்க கூட இருந்து பேசி அந்த தண்ணி வசதியை எப்படி ஏற்படுத்தி அவங்களுக்கு சரியாக முறைப்படுத்தி கொடுக்கலாங்கிறதுக்காக நான் கண்டிப்பாக அந்த திட்டத்தை நான் கண்டிப்பாக நான் அதாவது உள்ளாட்சி மூலமாக என்னன்னு கேட்டு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா நானே செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
கூடங்க
நம்ம சமய நல சம சமூக நல கூடம் கேட்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக நான் அந்த பணியை நான் ஒரு வாரத்துக்குள்ளே அங்கே வந்து பார்ப்பேன், எந்த இடத்துல எப்படி பண்ணலாம், என்ன செய்யலாம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விழாக்கள் நடத்துகிறக்கோ செய்கிறக்கோ அவங்களுக்கு அவங்க குடும்ப விழாக்கள்லாம் பண்ணுறதுக்காக அப்படி ஒன்று இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம பார்த்து, ஏன்னா நம்ம ஒரு த தனிநபர் முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடுவோம். கண்டிப்பாக அவங்களுக்காக நம்ம எந்த வகையிலும் உதவியாக தான் இருப்போம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க வளர்ச்சி தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்பதில் எனக்கு எந்த வித ஐயப்பாடும் கிடையாது. அவங்க வளர்ச்சிக்காக தொடர்ந்து போராடுவேன்.
இவ்வளோ பாதிப்பு இல்லை, யாருமே இது பண்ணலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணுறாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி
இல்லை, நம்ம நேற்றிலேருந்து தெரியும் ஃபுல்லாக முதல்ல அடிப்படை ஃபஸ்ட்டில் ஃபுட்டு. ஏன்னா வெளியே வர முடியாது இருந்தாலும் நேற்று முழுக்க நம்ம கிட்டத்தட்ட அனைவருக்கும் அந்த அஞ்சு கிராம பகுதியில் எவ்வளவு பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணிட்டோம். ஒரு சாப்பாடு அவங்களுக்கு பெட்ஷீட்டு கிட்ஷீட்லாம் கொடுத்துட்டோம். இன்றைக்கி இந்த பாதிப்பு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மிகப்பெரிய பாதிப்பில் இருக்குது. இந்த பாதிப்புனால கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாக இந்த ஏழைகள் இந்த ஏழைகள் கூலி தொழிலாளிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கூலி தொழிலாளிகள், அப்புறம் வந்து விவசாய பெருமக்கள், மீனவ பெருமக்கள், மலைவாழ் மக்கள், அதாவது அங்கே உள்ள மலைவாழ் மக்கள் எல்லாருக்குமே பத்தாயிரம் ரூபா வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும்.
மலைவாழ் மக்கள்,
அவங்க வந்து அரசு வந்து இந்த சூழலில் இந்த மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், புறக்கணிக்கப்பட்ட மாவட்டம், இந்தியாவின் முதன்மை இடத்துல இருக்கிற இந்த மாவட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மற்ற இடங்கள்லையாவது நல்ல ஏதாவது வேலை வாய்ப்புகள், தொழில் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய வசதிகள் இருக்குது, கட்டமைப்புகள் இருக்குது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த கட்டமைப்புகள் இல்லை. இந்த ஏழை எளிய மக்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு வேறு வசதிகள் இல்லை. அவங்களுக்கு கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபா வச்சு அவங்க முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதேமாதிரி தென்னைகள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது, வாழைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
வயல்வெளிகள் வயல்வெளிகள்.
அவங்களுக்கும் வயல்வெளிகள் பா நெல் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த அவங்களுக்கும் வந்து போதிய இழப்பீடுகள் வழங்கணும். அதே மாதிரி க ஒரு ஒரு வாரமாகவே மீனவர்கள் கட்டுமரம் அவங்க எங்கேயுமே போக முடியல, அவங்களுக்குரிய உதவிகளையும் பண்ணணும். அது எல்லாத்தையும் விட மேலே இந்த மாதிரி மலை கிராமங்களில் வசிக்கிற இந்த மக்கள் அவங்க எங்கேயுமே போக முடியல. அவங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க? ஒரு தினக்கூலிகள், அவங்களுக்கெல்லாம் இம்மீடியட்டாக ஒரு இராணுவ நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இம்மீடியட்டாக அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த உதவிகளை செய்யணும். இதை தாழ்மையோடும் உண்மையிலே ஒரு மன மனித நேயத்தோடும் ஒரு விழிப்புணர்வோடும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இங்கே இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் உன்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாகவே இதை கொடுக்குறேன்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.